மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து மக்கள் தொலைக்காட்சியினுடைய இலக்கிய நேயர்களை சந்திப்பதிலே நான் பெருமை கொள்கிறேன். நேற்றைய தினம் பாண்டிமாதேவி தன்னுடைய வாழ்வின் நிறைவு பகுதியை சந்தித்ததற்கும், கோவலனுக்கு பின்பும் கண்ணகி உயிரோடு இருந்து சில கடமைகளை நிறைவேற்றியதற்கான காரணத்தையும் கண்டுணர்ந்தோம். அந்த வகையிலே பாண்டியன் இறந்ததற்கு பிறகும் கண்ணகியினுடைய சினம் தணிந்த பாடில்லை. பட்டாங்கு யானும் ஓர் பத்தினியே ஆமாகில் ஒட்டேன் அரசோடு ஒழிப்பேன் மதுரையும் என்று கனன்றாள். அதற்கு பிறகு பாண்டிமாதேவியும் இறந்து விட்டதற்கு பிறகும் கூட கண்ணகியினுடைய சினம் தணியவில்லை. சொன்னதைப் போலவே மதுரை மாநகரத்தை 3 முறை வலம் வந்து, மதுரை மாநகரத்தை வலம் வருவது போல இருந்த இடத்திலேயே 3 முறை வலமாக சுற்றி தன்னுடைய இடது பக்க மார்பகத்தை திரித்து எரிந்து மதுரை மாநகரத்தையே அலர் புகையாக்குகின்றாள். தீக்கு இரையாக்கியது போல மதுரை மாநகரமே பற்றி எரிகிறது. மேலும் வஞ்சினத்தை உதிர்க்கின்றாள். மதுரை தீப்பற்றி எரிகிற பொழுது தீயோரெல்லாம் கலக்கம் அடைகிறார்கள். விலங்குகள் எல்லாம் அஞ்சி ஓடிக்கொண்டிருக்கின்றன, ஓட்டம் பிடிக்கின்றன. காம விளையாட்டெல்லாம் அடங்கி போனது. மனையற மகளிர் இல்லற குல மாண்புடையவர்கள் எல்லாம் அந்த அக்கினி தேவனை பார்த்து மகிழ்ந்து துதித்தார்கள். தீமை இன்றோடு அகன்றது. நன்மையை செய்வதற்காக பத்தினி தெய்வமாகிய கண்ணகி இந்த வண்ணம் மதுரை மாநகரத்தை இப்பொழுது எரியூட்டி இருக்கிறாள் என்றெல்லாம் பல்வேறு சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அப்படி கோப அக்னியை உதிர்க்கிற பொழுதும், கோபத்தால் மதுரையை எரிக்கிற பொழுதும் சில அறச்செயல்களோடு தான் அந்த நிகழ்ச்சியை கண்ணகி செய்தாள். புறநானூற்றிலே கூட நாம் பார்ப்பது உண்டு. பழைய தொல்குடி பழங்குடி மக்கள் எல்லாம் போருக்கு செல்லுகிற பொழுது கூட சில அறத்தையும் தர்மத்தையும் நீதியையும் கடமையையும் நிலைநாட்டிவிட்டுத்தான் அந்த போர் நெறியை கூட அறநெறியாக செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் கண்ணகியும் மதுரையை தீமூட்டுகிற பொழுது, அழலுக்கு இரையாக்குகிற பொழுது, புகையை மூட்டமாக்குகிற பொழுது இவர்களெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும், இவர்களுக்கெல்லாம் தீங்கு வரக்கூடாது, தீயவர்களைத்தான் இந்த தீத்திரம் சென்று சேர வேண்டும் என்றெல்லாம் சில சட்டத்திட்டங்களை விதிப்பது போல கற்புக்கரசியாகிய கற்பு கடம்பூண்ட கண்ணகி தீக்கு இரையாக்குகிற பொழுதும் சில அறச்செயல்களிலே ஈடுபட்டார். பார்ப்பார், அறவோர், பசு, பத்தினி பெண்டிர், மூத்தோர், குழவி எனும் இவரை கைவிட்டு தீத்திரத்தார் பக்கமே சேர்க. இந்த அக்கினி கடவுளானது, அக்கினி தெய்வமானது, அக்கினியானது யார் பக்கத்திலே சென்று சேர வேண்டும்? தீத்திரத்தார் பக்கமே சேர்க. தீய செயல்கள் புரிபவர்களை மட்டுமே இந்த அறக்கடவுளாகிய அக்கினி கடவுள் அழிக்க வேண்டும் என்று சொன்னார். அந்தணர்கள், அதுபோல அறவோர்கள், பசு கூட்டங்கள், பத்தினி பெண்கள், மூத்தவர்கள், வயதிலே மூத்தவர்கள், குழந்தைகள், இவர்களையெல்லாம் கைவிட்டு விட்டு தீய செயல்களை செய்யக்கூடிய தீத்திரத்தார் பக்கமே சேர்க என்று சொல்லுவதாக கண்ணகி அந்த மறப்போரிலும் அறப்போரை நிகழ்த்தியவளாக கண்ணகி காணப்பட்டாள். மறப்போரிலே அறக்கூறு நிகழ்த்தியவர்கள் தமிழர்கள். அதற்கு அடையாளமாக நம்மிடத்திலே புறநானூற்று பாடல்கள் மிகுதியாக உள்ளன. அதுபோல பெண்கள், பிணி, நோயுற்றவர்களை போரிலே தாக்குவதில்லை, அப்படி ஒரு மரபை வைத்திருந்திருக்கிறார்கள். அதுபோல நீத்தார் கடனை செய்வதற்காக புதல்வர்களை பெறாதவர்கள், இவர்களெல்லாம் போருக்கு முன்பாக, எங்கள் அம்புக்கு முன்பாக, எங்களுடைய ஆயுதங்களுக்கு முன்பாக நிற்காமல் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவதாக பாடல் நமக்கு. அதாவது போர் செய்கிற பொழுது கூட அதிலே ஒரு அறமும் தர்மமும் நேர்மையும் நியாயத்தையும் காத்தவர்கள் நமது தமிழர்கள் என்பதற்கு புறநானூறு சான்றாக இருப்பதைப் போல கண்ணகியும் மதுரையிலே தீயால் அக்கினியால் அழிக்கிற பொழுதும் சில சட்டத்திட்டங்களை வகுத்து கொண்டே அவள் செயல்பட்டிருக்கிறாள். ஒரு மறப்போரிலும் அறப்போர் நிகழ்த்திய வீரப்பெண்மணியாக கண்ணகி அடையாளம் காட்ட பெற்றிருக்கிறாள். தொடர்ந்து கண்ணகியினுடைய செயல்பாடு என்னவாகவெல்லாம் இருந்தன என்பதனை பற்றி நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.